Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி போடலான்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்பவும் நம்ம ரெடி பண்ணுற மசாலாவை விட இன்றைக்கி நம்ம வேறு மாதிரி அதுவும் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஈஸி, அதை விட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி போடலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையலில் வந்து கார்லிக் சிக்கன் டீப் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயம், இந்த சைஸில் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து தொலியை உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம் சின்ன மிக்சி ஜாரில். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம், நல்லா இருபத்தஞ்சி கிராம் தொலியை நீக்கிட்டு கழுவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இப்போ நம்ம இதில் பன்னெண்டு பல்லு பூண்டு, அதாவது கார்லிக் சிக்கன் ஃப்ரைன்றதுனால இந்த பூண்டோட அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இது ஒரு பன்னெண்டு பல்லு பூண்டு பெருசாக எடுத்திருக்கோம். இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். நம்ம அதை தொலியை உரிச்சிட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. புதினா ஒரே ஒரு கொத்து இலையாக மட்டும் அப்படியேவும் ஆஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் அந்த அளவுக்கு மல்லித்தழை அதையும் நம்ம முள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்படி இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இந்த மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் வலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூனு கலருக்காகவும், ஏன்னா நம்ம வந்து கார்லிக் அந்த பூண்டு நம்ம நிறையா எடுத்திருக்கோம், அதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் காரத்தை கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி நம்ம பாக்கெட்டில் வாங்கினது தான். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன், ஏற்கனவே நமக்கு அந்த சிக்கன் மசாலாவெல்லாம் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன். இப்போ நம்ம தயிர் ஐம்பது எம்எல் தயிர், ரொம்பவும் புளிக்காத தயிர் ஐம்பது எம்எல் எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தயிர் இல்லைன்னா நம்ம எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கால் கப்பு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு விஸ்க் வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறலாம். நல்லா மசாலா எல்லாத்தையுமே அந்த பேஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வெங்காயம் தான் சிறப்பு. அந்த வெங்காயத்தை நம்ம அந்த பேஸ்ட்டோட அரைச்சோம்ல, அது நல்லா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது. இப்போ நம்ம இன்றைக்கி அரை கிலோ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கட் பண்ணி வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ், கொஞ்சம் ரொம்ப சின்ன பீஸெல்லாம் வேண்டாம். நம்ம கடையிலலாம் நீங்கள் அது மாதிரி ஒரு கார்லிக் சிக்கன் கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் தருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடியது எலும்பு எல்லாம் சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் வந்து தனியாக போன்லெஸ் கூட வாங்கிக்கலாம். ஆனால் கட் பண்ணி இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா லேசாக வகுந்து விட்டுக்கோங்க. லேசாக இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு மசாலா உள்ள வரைக்கும் நல்லா சேர்ந்து வரும். இப்போ நம்ம அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனை வந்து கழுவி வச்சிருக்கக்கூடிய சிக்கனை அப்படியே மே டாக்கில் எடுத்து இந்த மசாலாவில் சேர்த்து விட்ருங்க. தண்ணி இல்லாமல் மசாலா ஏற்கனவே தண்ணி எதுவும் சேர்க்கலை, எல்லாம் அந்த என்ன செஞ்சோமோ அதே தான் அந்த பேஸ்ட்லேயே நம்ம கலந்தாச்சு. தயிரோட அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரை கிலோ சிக்கனையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா சிக்கனில் அந்த மசாலா படுற மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. நமக்கு சூப்பராக ஒரு மசாலில் அரை கிலோ சிக்கனையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டோம். இது அப்படியே நமக்கு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறி வரும்போது தான் நமக்கு நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அந்த மசாலாலாம் நல்லா காரசாரமெல்லாம் நல்லா அந்த சிக்கனில் சேர்ந்து நமக்கு சூப்பராக ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா ஒரு இருபது நிமிஷம் குறையாமல் ஊறணும். கூட ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலும் ஒன்றும் தவறு இல்லை. அதனால் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ நம்ம சிக்கன் நல்லா அரை மணி நேரம் ஊறிச்சு. நான் இருபது நிமிஷம் சொல்லியிருந்தேன், ஆனால் அரை மணி நேரம் ஆகிட்டு அரை மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு இரும்பு கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிடணும். சூடு வந்து நல்லா இருந்தால் தான் நமக்கு அந்த சிக்கன் பீஸுகள் நல்லா உள்ளே போட்டு பொரிக்கும் போது நல்லா வரும். ஏன்னா நமக்கு ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டோடனே அந்த சூடை கப்புன்னு இறக்கிரும். அதனால் சூடு நல்லா ஏற்றிக்கங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா நமக்கு சிக்கன் ஊறி போயிருக்கக்கூடிய சிக்கனை ஒவ்வொரு பீஸுகளாக எடுத்து உள்ளே இறக்கிடலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு நமக்கு பிடிக்குமோ, எந்த அளவுக்கு சூடு இருக்கோ அதுக்கு தக்கன தான் நம்ம சிக்கன் துண்டுகளை உள்ளே போடணும். எடுத்த உடனே கசகசன்னு அள்ளி நிறையா உள்ளே போட்டோம் அப்படின்னா நமக்கு சூடு கப்புன்னு இறங்கிடும். அப்புறம் நம்ம சிக்கன் வந்து எண்ணெய் மாதிரி நிறைய எண்ணெய் கோர்த்து நிற்கும். இப்போ உள்ளே போட்டாச்சு, நல்லா மொழு மொழுன்னு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை மசாலா சிக்கன் துண்டுகளை வந்து உள்ளே போட்ட உடனே நம்ம கரண்டி எதுவும் போட்டுற வேண்டாம், பரட்டி விட்டுற வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து வேகட்டும். அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஒரு கம்பிட்டை அப்படியே லேசாக புரட்டி விட்டுறலாம். இப்போ நமக்கு அந்த மசாலா கிசால் நல்லா உதிராமல் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி போட்டுக்கலாம். போட்டு அப்படியே எடுத்து பாருங்கள். நம்ம அப்படியே மசால் பிரியாமல் சூப்பராக நமக்கு அருமையாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேக வச்சிடணும் எண்ணெயில் சிக்கனை பொறுத்தளவில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் ஆச்சு. நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா செவந்து வெந்து வந்துடும். இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அப்படி உருவி உள்ளே போட்டு விட்ருங்க. அப்படியே போட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்கிற சிக்கனையும் நீங்கள் சூப்பராக பொரித்து எடுத்துக்கோங்க.